Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மூடிகடை இருந்ததுன்னா இதையெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோ கூட போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நம்ம இப்போ டபுள் சைட் செலோ டேப்பு பின்னால் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸுகளை நம்ம தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதை வந்து நம்ம டபுள் சைட் செலோ டேப் போட்டு ஓட்ட வச்சுட்டு இதை வந்து நம்ம வாலில் ஒட்டிக்கலாம். இந்த பாக்ஸை நான் மாட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து டபுள் சைட் செலோ டேப் எதுக்கு போட்டிருக்கேன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் டபுள் சைட் செலோ டேப்பும் போட்டு ஒட்ட வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம டஸ்ட்பின் கவரால் நம்மக்கிட்ட இருந்தோன்னா அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பாத்திரம் கழுகுறதுக்குன்னு வச்சுருக்கிற ஸ்க்ரப்பரை தான் நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பாத்திரம் கழுகுற சோப்பு கூட இதில் போட்டு வச்சுட்டா நமக்கு தேவைப்படும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் ரெண்டு ஃபுட் கண்டெய்னர் பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா பின்னாடி திருப்பிட்டு இங்கே நம்ம டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சு எடுத்துட்டோம். டபுள் சைட் செலோ டேப்பு இந்த மாதிரி நான் ரெண்டு எடுத்து ஒட்ட வச்சுட்டேன். இப்போ இந்த பாக்ஸை வந்து இது மேலே நம்ம இப்படி வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ நமக்கு ரெண்டு பாக்ஸாக கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம கருகாப்பிலையும் இதில் வந்து கொத்தமல்லி தழையும் போட்டு வச்சுட்டோன்னா, மூடி வச்சுட்டோன்னா நமக்கு வந்து இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தால கருகாப்பிலையும் கொத்தமல்லி தழையும் நமக்கு கிடைச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டான பேஸ்ட் பாக்ஸ் இருந்ததுன்னா இதை எடுத்துக்கலாம். இதை வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கலர் செலோ டேப் இருந்தால் இதை வந்து சுற்றிக்கலாம். இப்போ நான் சுற்றிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணி வச்சுருந்த ஒரு பீஸ் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து red colour cello tape, pink colour cello tape ஒட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி என்கிட்ட காலி செலோ டேப் இருந்து இதில் உள்ளன்னு சுற்றிட்டு மேலே வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். இதை வந்து பென் பென்சில் ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நம்ம குட்டீஸோட ஸ்டடி டேபிள் மேலே வச்சுட்டிங்கன்னா பார்க்குறக்கும் அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு ஒரு காலியான ஃபெவிகால் பாட்டில் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஸ்டிக்கரெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒரு ஃபோம் சீட்டு சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ நான் செஞ்சுட்டு வந்துடுறேன்.
ஃபெவிகால் பாட்டில் நான் ஃபோம் சீட்டுமே கிளிட்டர் சீட்டும் யூஸ் பண்ணி ஒட்ட வச்சுட்டு பின்னாடி வந்து ஒரு டபுள் சைட் செலோ டேப் ஒட்ட வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்ட்ரா ஒன்று ஒட்ட வச்சுருக்கிறேன். நம்ம இது வந்து வாலில் தான் ஒட்ட போகிறோம். வாங்க வாலில் ஒட்ட வச்சு காமிக்கிறேன். பாருங்கன்னு இதில் டோரில் தான் மாட்டி வச்சுருக்கிறேன். Double side cello tape use பண்ணி இதில் வந்து நான் சீப்புக்கெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ரூம் சாவி வந்து நான் இந்த ஸ்ட்ராவில் மாட்டி விட்டுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஐடியாவுக்கு ஒரு மூடி தான் எடுத்திருக்கு. இதில் வந்து டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுட்டேன். நம்ம வந்து இதில் வாலில் மாட்டி வச்சுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ரூம் டெக்கரெல்லாம் நம்ம வந்து இதில் வந்து ஆணியே அடிக்காமல் நம்ம வந்து மாட்டி வச்சுக்கலாம். பாரு, வாலில் மாட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ரூம் டெக்கரெல்லாம் இருந்ததாக நீங்கள் வந்து ஆணி அடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம மூடியில் வந்து டபுள் சைட் செலோ டேப் போட்டு மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம இதை வந்து மாட்டி அழகாக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.